கொடுக்கப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு திருக்குரானில் சூரா ஹூத் அத்தியாயம் பதினொன்று வசனம் நாற்பத்தி ஒன்பதில் இந்த வசனத்தில், நபியே உமக்கு இவை மறைவான செய்திகளில் உள்ளவையாகும், நீரோ உம்முடைய கூட்டத்தினரோ இவற்றை அறிந்திருக்கவில்லை. ஒரு வசனத்தை இறக்கிவிட்டு மேலும் சொல்கிறது, இதற்கு முன்னர் நீரோ உம்முடைய கூட்டத்தினரோ இவற்றை அறிந்திருக்கவில்லை என்கிறது. மேலும் திருக்குரான் சூரா யூசுஃபில் அத்தியாயம் பனிரெண்டு வசனம் இரண்டில், இதற்கு முன் நீரும் அறியவில்லை, உம்மோடு இருப்பவர் யாரும் இதை அறியவில்லை. கற்பனை செய்து பாருங்கள், அரேபியாவில் திருக்குரான் நபி அவர்களுக்கு இறங்கிய போது அரேபியர்களிடத்தில் சொல்கிறார், இது குறித்து நானோ நீங்களோ அறிந்திருக்கவில்லை என்று. எந்த அரேபியராவது எழுந்து நின்று சொல்லியிருக்கலாம், நான் ஒரு அரேபியன், இதற்கான பதில் எனக்கு தெரியும் என்று, இது முன்பே தெரியும் என்று சொல்லியிருக்கலாம். இது போன்ற பல சம்பவங்களை திருக்குரான் சொல்கிறது. பல விஷயங்கள் ஜுல்கர்னைனை பற்றி, குகைவாசிகளின் சம்பவத்தை பற்றி பல தகவல்களை தருகிறது. தந்துவிட்டு நீர் இதை அறிந்திருக்கவில்லை என்கிறது. எந்த ஒரு மனிதராவது தானே எழுதிவிட்டு இது குறித்து எனக்கு முன்பே தெரியாது என்று சொல்வாரா? இது மனிதரால் எழுதப்படவில்லை என்பதற்கு இது ஒரு சான்றாகும். இன்னும் சிலர் திருக்குரான் ஒரு ஏமாற்று வேலை என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்பவர்களிடத்தில் இந்த ஏமாற்று வேலையின் தொடக்கம் என்ன என்று கேட்டால் பதில் வராது. திருக்குரானில் ஒரு ஏமாற்று வேலையை சுட்டிக்காட்டுங்கள் என்று கேட்டாலும் பதில் வராது. அறிவுபூர்வமாக நிரூபிக்க முடியாத ஒன்றை பற்றி எப்படி பேச முடியும்? சில நபர்கள் இருக்கிறார்கள், ஒரு பொய்யான விஷயத்தை, ஒரு பொய்யான அறிக்கையை தந்துவிட்டு அதுதான் உண்மை என்று திரும்ப திரும்ப சொல்லி தங்களையே ஏமாற்றிக் கொள்வார்கள். உதாரணத்திற்கு, ஒருவேளை ஒரு மனிதன் நபர் ஏ என்பவரை எதிரி என்று நினைக்கிறான். வெறும் சிந்தனை அளவில் அவனிடத்தில் அறிவுபூர்வமான ஆதாரம் இல்லை, எந்த காரணமும் இல்லை. ஆனால் நபர் ஏ எனது எதிரி என்று அவன் பொய்யாக நம்பிக்கொண்டிருக்கிறான். நபர் ஏவை சந்தித்த தருணத்திலேயே இவன் நபர் ஏ இடத்தில் எதிரியைப் போல நடந்து கொள்வான். நபர் ஏவும் மனிதனாக இருப்பதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பான். ஏன் என்னை எதிரியாக பாவிக்கிறான் என்று எதிர்ப்பான். நபர் ஏ எதிர்த்த உடனேயே அந்த மனிதன், நான் முன்பே சொன்னேன் அல்லவா, என்னை எதிர்க்கிறான் பாருங்கள், அவன் எனது எதிரிதான் என்பான். நீங்கள் ஒரு பொய்யான விஷயத்தை சொல்லிவிட்டு அதையே திரும்ப திரும்ப சொல்லி உங்களையே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். இதையே தான் இஸ்லாத்தின் விமர்சகர்களும் செய்கிறார்கள். ஒரு பொய்யான அறிக்கையை தந்துவிட்டு அதை திரும்ப திரும்ப சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். மேலும் திருக்குரான் விவேகத்தோடு விவாதிப்பதை ஆதரிக்கின்றது. பல வசனங்கள் ஆராய்வதை பற்றி பேசுகின்றன. நீங்கள் அதை ஆராயலாம், குரானில் கூறியிருப்பதை பற்றி விவாதிக்கலாம். அநேக இடங்களில், அதில் ஒன்று சூரா இப்ராஹிம் அத்தியாயம் பதினான்கு வசனம் ஐம்பத்தி இரண்டில், இதோ மனிதர்களுக்கான ஒரு செய்தி, அவர்கள் எச்சரிக்கப்படுவதற்காகவும் இறைவன் ஒருவனே என்பதை அவர்கள் அறிந்து கொள்வதற்காகவும் மனிதர்களில் அறிவுடையோர் நல்லுணர்வு பெறுவதற்காகவும் இது ஒரு அறிவிப்பாகும். அநேக முஸ்லிம்கள் குரான் அறிவுபூர்வமாக விவாதிப்பதையும் அடுத்தவர்களோடு குரானை பற்றி விவாதிப்பதையோ மார்க்கத்தை பற்றி கலந்துரையாடுவதையோ ஆதரிக்கவில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் உண்மையில் மற்ற மனிதர்களோடு கலந்துரையாடுவதை திருக்குரான் தூண்டுகிறது. நீங்கள் மற்ற மனிதர்களோடு விவாதம் செய்ய வேண்டும். இது குறித்து திருக்குரானில் சூரா அன்-நஹல் அத்தியாயம் பதினாறு வசனம் நூத்தி இருபத்தி ஐந்தில்
உது இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மா வல் மௌஇஸத்தில் ஹஸ்னா வஜாதிலும் பில்லத்தி அஹ்சன்.
எல்லோரையும் இறைவனின் பாதையில் விவேகத்துடனும் அழகிய உபதேசங்களைக் கொண்டும் அழைப்பீராக, அவர்களிடத்தில் அழகிய முறையில் விவாதிப்பீராக என்று சொல்கிறது. குரான் ஆராய்வதையும் விவாதிப்பதையும் கலந்துரையாடுவதையும் ஆதரிக்கின்றது. ஆனால் சிறப்பாகவும் கண்ணியத்துடனும் இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. மாற்றுக் கருத்துக்களின் எல்லா அம்சங்களையும் வெளிப்படுத்தி ஆராயும் கோட்பாட்டினை கொண்டுள்ளது. மாற்றுக் கருத்துக்களின் எல்லா அம்சங்களையும் வெளிப்படுத்தி ஆராயும் கோட்பாடு ஒன்று உள்ளது. இது இறைவனிடமிருந்து வந்தது என்று குரான் சொல்கிறது. நீங்கள் அதை நம்பவில்லை என்றால் எங்கிருந்து வந்தது என்று சொல்லுங்கள். திருக்குரான் எங்கிருந்து வந்தது? இறைவனிடமிருந்து வந்தது என்று திருக்குரான் சொல்கிறது. அல்லாவிடமிருந்து வந்தது. இதை நம்பவில்லை என்றால் எங்கிருந்து வந்தது என்று சொல்லுங்கள். சிலர் நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர்தான் எழுதினார் என்று சொல்வார்கள். அவர் எழுதவில்லை என்று நிரூபித்து விட்டேன். பொய் சொன்னார் என்பார்கள். ஏன் பொய் சொன்னார்? பொருளுக்காக என்பார்கள். அது இல்லை என்று நிரூபித்தாகிவிட்டது. பெயருக்காகவும் புகழுக்காகவும் என்பார்கள். அது இல்லை என்று நிரூபித்தாகிவிட்டது. அரபியர்களின் ஒற்றுமைக்காக என்பார்கள். அதுவும் இல்லை என்று நிரூபித்தாகிவிட்டது. மக்களின் ஒழுக்கம் சீர்மைக்காக என்று சொல்வார்கள். அதுவும் சாத்தியமில்லை என்று நிரூபித்தோம். வேறென்ன இருக்கிறது சொல்லுங்கள். வேதாகமத்திலிருந்து காப்பி அடித்தாரா? இல்லை என்று நிரூபித்தாகிவிட்டது. கூறுங்கள். நீங்கள் யூகித்த அனைத்தும் தவறென்று நிரூபணமான பிறகு என்ன செய்ய வேண்டும்? திருக்குரானின் சொற்கள் கேட்கப்பட வேண்டும், கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். இந்த நூலான திருக்குரான் இறைவனிடமிருந்து வந்தது என்று நீங்கள் நம்ப வேண்டும். இந்த நூல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் அருளப்பட்டது என்று திருக்குரானில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று சூரா அல் ஜாசியா அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து வசனம் ஒன்றிலிருந்து இரண்டு வரை. அது சொல்கிறது, ஹா மீம்,
தன்சீலுல் கிதாபு மினல்லாஹி அஸீஸுல் ஹக்கீம்.
அதாவது ஹாமீம், இந்த நூல் இந்த அண்டங்களின் அதிபதியான அறிவும் ஆற்றலும் மிக்க இறைவனிடமிருந்து அருளப்பட்டது என்பதாக. திருக்குரான் மேலும் பல இடங்களிலும் இந்த நூல் எல்லாம் வல்ல இறைவனுடையது என்று கூறுகிறது. சூரா அல் அனாம் அத்தியாயம் ஆறு வசனம் பத்தொன்பது, சூரா அல் அனாம் அத்தியாயம் ஆறு வசனம் தொன்னூற்றி மூன்றிலும், மேலும் சூரா யூசுப் அத்தியாயம் பனிரெண்டு வசனங்கள் ஒன்று மற்றும் இரண்டு, சூரா தாஹா அத்தியாயம் இருபது வசனம் நூற்றி பதிமூன்று, மேலும் இது குறித்து சூரா சஜ்தா அத்தியாயம் முப்பத்தி இரண்டு வசனங்கள் ஒன்றிலிருந்து மூன்று வரை, மேலும் சூரா யாசின் அத்தியாயம் முப்பத்தி ஆறு வசனம் ஒன்றிலிருந்து மூன்று வரை, சூரா ஜுமர் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனம் ஒன்று, மேலும் சூரா காஃபிர் அத்தியாயம் நாற்பது வசனம் இரண்டிலும், மேலும் இது குறித்து சூரா அல் ஜாஷியா அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து வசனம் இரண்டிலும், மேலும் சூரா ரஹ்மான் அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து வசனம் ஒன்றிலிருந்து இரண்டு வரையிலும், மேலும் இது குறித்து சூரா இன்சான் அத்தியாயம் எழுபத்தி ஆறு வசனம் இருபத்தி மூன்றிலும் இந்த வசனங்கள் மூலம் பேரொளி பொருந்திய குரான் தூய்மை மிக்க அல்லாவை தவிர வேறு யாரிடமிருந்தும் வரவில்லை என்பதை தெளிவுபடுத்துகிறது.
இதுதான் மாற்றுக் கருத்துக்களை வெளிப்படுத்தும் கோட்பாடு என்பது. உங்களிடம் இருப்பதை கொடுத்து விவாதித்து பாருங்கள். நீங்கள் அறிவுபூர்வமாக நிரூபிக்க தவறினால் எழுதப்பட்டதை நீங்கள் ஏற்க வேண்டும். விஞ்ஞானிகளை பொறுத்தவரையில் அவர்கள் வித்தியாசமான தத்துவங்களை கொண்டவர்கள், வித்தியாசமான அணுகுமுறை உடையவர்கள். அந்த அணுகுமுறை என்பது தவறை ஆராயும் பரிசோதனை. விஞ்ஞானிகள் எப்பொழுதும் பிஸியாக இருப்பார்கள். புதிய கருத்துக்கள் வந்து கொண்டே இருக்கும். அதை அலசி ஆராய அவர்களுக்கு நேரம் இருப்பதில்லை. உங்களிடத்தில் ஏதாவது கருத்து இருந்தால் அந்த கருத்து தவறானது என்று நிரூபிக்கும் வழியை எங்களுக்கு முதலில் கூறுங்கள் என்பார்கள். நீங்கள் புது கோட்பாடோடு சென்றால் முதலில் அந்த கோட்பாடு தவறு என்று நிரூபிக்கும் வழியை எங்களுக்கு காட்டுங்கள்